திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சார்ந்த கூலி தொழிலாளி கைகள் கட்டப்பட்டு தூக்கில் தொங்கிய நிலையில் மரணமடைந்த நிலையில் எஸ்சி எஸ்டி மாநில ஆணைய அதிகாரிகள் நேரில் விசாரணை மேற்கொண்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். இந்த சம்பவத்தில் முதற்கட்ட விசாரணையில் என்ன தகவல் கிடைத்திருக்கிறது?
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே தளவாய்ப்பட்டினம் ஊராட்சியில் உள்ள சென்னங்கல் பளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகன். இவரது மனைவி மணிமேகலை. இவர்களுக்கு தாராபுரம் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வரும் கலாபதி மற்றும் காவியா என இரண்டு மகள்கள் உள்ளார்கள். விவசாய தொழில் செய்து வரும் முருகன் விவசாய தொழிலுக்கு சென்று வந்த நிலையில் பத்தாயிரம் ரூபாய் அதே ஊரில் பண்ணை ஒன்றில் ஆடு மேய்க்கும் தொழிலும் செய்து வருகிறார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அதே பகுதியில் உள்ள மேட்டுக்காடு தோட்டம் பகுதியில் வேப்பமரம் ஒன்றில் முருகன் இரு கையிலும் கட்டப்பட்ட நிலையில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்டார். இது குறித்து அலங்கை போலீசார் விசாரணை மேற்கொண்டு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தினர். தொடர்ந்து முருகனின் மரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் தற்கொலை வழக்காக பதிவு செய்தனர். இதை தொடர்ந்து முருகன் தாழ்த்தப்பட்ட பிரிவு பிரிவை சார்ந்தவர், கூலி தொழிலாளி என்பதால் அவர் கைகள் கட்டப்பட்டு தூக்கிட்டு சடலமாக மரத்தில் தொங்கினார். மேலும் இது குறித்து பல்வேறு அமைப்பினர் தூக்கிட்டவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் சிபிசிஐடிக்கு வழக்கை மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் இன்று தாராபுரம் அருந்து அருந்ததியர் கூலி தொழிலாளர் என்பது எஸ்சி எஸ்டி ஆணையம் நேரில் வந்து விசாரணை செய்தது.
தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.